தமிழால் இணைந்த tamil இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டிஜிட்டல் உலகத்துல டெக்னாலஜியை பயன்படுத்தி திருடுறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே போகுது. குறிப்பா whatsapp யூசர்களை குறிவைக்கும் ஹேக்கர்ஸ்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கிறாங்க. 2 பில்லியனுக்கும் அதிகமான யூசர்ஸ் இருக்கக்கூடிய இந்த whatsapp பார்த்தீங்கன்னா சைபர் குற்றவாளிகளுக்கு ஒரு முக்கியமான இலக்கா இருந்துட்டு இருக்கு. உங்களுடைய WhatsApp hack பண்றதுனால ஹேக்கர்ஸுக்கு என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா எக்கச்சக்கமான லாபம் இருக்கு. உங்களுடைய ஒரு WhatsApp hack பண்றதுனால உங்களுடைய பர்சனல் டேட்டாஸுகளை அவங்களால எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம பேங்க் டீடைல்ஸ், உங்களுடைய நம்பர்களை பயன்படுத்தி தேவையில்லாத மெசேஜ்களை தேவையில்லாதவங்களுக்கு அனுப்ப முடியும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னுமே பாத்தீங்கன்னா உங்களுடைய டேட்டாவை திருடி வச்சுட்டு உங்ககிட்டே காசு பறிக்கிற ஒரு கும்பலும் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு உங்களுடைய whatsapp என்ன ஹேக் பண்றது மூலம் அவங்க நினைக்கக்கூடியதை செய்ய முடியும். சமீப காலமா இந்த ஹேக்கிங் சம்பவங்கள் எக்கச்சக்கமா நடந்துட்டு இருக்கு. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சில வழிகள் இருக்கு. அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். WhatsApp பாதுகாக்கிறதுக்கான அந்த ஒரு சில பாதுகாப்பு வழிகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன். இது இந்த WhatsAppக்கு மட்டும் இல்ல, நீங்க ஜிமெயில் பயன்படுத்தினாலும் சரி, Facebook பயன்படுத்தினாலும் சரி, எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை நீங்க எனேபிள் பண்றதுனால உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளாடி யாராவது வரணும்னு நினைச்சாலே அதுக்கு வந்து ஒரு OTP வரும். அதாவது உங்களுக்கு ஒரு OTP வரும். அந்த OTPயை நீங்க கொடுத்தா மட்டும்தான் உங்களுடைய WhatsAppக்குள்ளாடி போக முடியும். ஸோ முக்கியமா எந்த ஒரு OTPயும் யாருக்குமே வந்து ஷேர் பண்ணாதீங்க, அது ரொம்பவுமே முக்கியம். ஸோ இப்போ நம்ம அதை எப்படி எனேபிள் பண்றதுங்கிறத பார்க்கலாம்.
முதலாவது உங்களுடைய WhatsApp open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு நீங்க செட்டிங்ஸுக்குள்ளாடி போய்க்கோங்க. செட்டிங்ஸுக்குள்ளாடி போயிட்டீங்கன்னா நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை பார்க்க முடியும். அதாவது 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனுங்கிற ஒரு ஆப்ஷனை பார்க்க முடியும். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. உள்ளே வந்துட்டு டேர்ன் ஆனுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 6 டிஜிட் பின் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அது நீங்கள் மறக்காத அளவுக்கு ஒரு நம்பரை கொடுத்துக்கோங்க. திரும்பவும் மறுபடியும் ஒரு வாட்டி கொடுங்க கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டாக கிளிக் பண்ணீங்கன்னா அது வெரிஃபை ஆயிரும். இப்போ ஆட் இமெயிலுங்கிறத வந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை ஸ்கிப்பும் கொடுக்கலாம். இமெயில் கொடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து ரொம்பவும் சேஃப். அதனால அதை கொடுத்து வச்சுக்கோங்க. இல்லாதவங்க ஸ்கிப்பு கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த இமெயில் கொடுத்துட்டு இமெயிலை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இமெயில் என்டர் பண்ணதுக்கப்புறம் மேலே தெரியக்கூடிய நெக்ஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய மெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு OTP வரும். அந்த OTP எடுத்து நீங்கள் இதில் கொடுக்கறது மாதிரி இருக்கும். ஸோ அந்த OTPயை நீங்கள் கொடுத்துட்டு வெரிஃபைங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மேலே தெரியக்கூடிய வெரிஃபைங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான். நம்ம இப்போ வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை வந்து எனேபிள் பண்ணிட்டோம்.
ஓகே, 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை எப்படி எனேபிள் பண்றதுங்கிறது பார்த்துட்டோம். இது கண்டிப்பா எல்லாருமே வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இது உங்களுடைய அக்கௌண்ட்டை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய WhatsApp எப்பவுமே அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹேக்கர்ஸ் வந்து ஒருத்தருடைய WhatsApp வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ அது எதனால எப்படி பண்ணாங்கிறத இந்த WhatsApp company பார்த்தீங்கன்னா ஒரு ஹேக்கர், அதாவது ஹேக்கிங் படிச்சவங்களை வச்சு அதை அனலைஸ் பண்ணி இனிமேல் அந்த ஹேக்கிங் பண்ணாம இருக்கிறதுக்கான அப்டேட்டை வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த அப்டேட்டை நீங்க பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அது நடக்காம பாதுகாக்க முடியும். ஸோ அதனால அவங்க கொடுக்கக்கூடிய அப்டேட்டை எப்பவுமே நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய WhatsApp வந்து எப்பவுமே அப்டேட்டடா வச்சுக்கோங்க. மூணாவதா பாத்தீங்கன்னா முன்பின் தெரியாத லிங்க், மெசேஜ் இது எதுவுமே வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. அதாவது ஏதோ ஒரு கான்டாக்ட்ல இருந்து வரும், அதாவது உங்க கான்டாக்ட்லேயே வந்து அந்த நம்பர் இருக்காது, புது நம்பர்ல இருந்து ஒரு லிங்க் வரலாம், இல்ல ஏதோ ஒரு மெசேஜ் வந்து இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி வரலாம். ஸோ இந்த மாதிரியான மெசேஜ்கள்ல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும், எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஸோ இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணா உங்களுடைய மொபைல்ல வைரஸ் வந்து தாக்குறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க உங்களுடைய பர்சனல் டேட்டாக்களை எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இந்த லிங்க் அனுப்புறது, இந்த மெசேஜ் அனுப்புறதெல்லாம் ஹேக்கர்ஸ் செய்யக்கூடிய வேலையாகவும் இருக்கலாம். அதனால முன்பின் தெரியாத நம்பர்ல இருந்து வரக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணாதீங்க. என்னென்ன நீங்க பார்க்க வேண்டாம், அந்த லிங்க் எல்லாம் நமக்கு தேவையே இல்லை, அந்த லிங்கை கிளிக் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு மெசேஜ் அனுப்பி இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாய் கிடைக்கும், அப்படி இல்லை ஏதோ ஒரு ஆப்ஷனை வந்து கொடுத்துருப்பாங்க, அப்படியெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி ஏதாவது மெசேஜ் வந்ததுன்னா கண்டிப்பா பண்ணாதீங்க. முன்பின் தெரியாத நம்பர்ல இருந்து வரக்கூடிய லிங்க் மெசேஜ்ல ரொம்ப கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம எச்சரிக்கையாகவும் இருங்க. நாலாவதா பாத்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் வந்து நம்மளுடைய லேப்லயா இருக்கட்டும், பிசிலயா இருக்கட்டும், நம்மளுடைய WhatsApp வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சிருக்கும் போது அடிக்கடி உங்களுடைய WhatsAppல போயிட்டு நீங்க பாத்துக்கோங்க, உங்களுடைய லேப்டாப் உங்களுடைய பிசி மட்டும்தான் கனெக்டிங்ல இருக்கா, இல்ல எக்ஸ்ட்ரா வேற ஏதாவது டிவைஸ் வந்து கனெக்ட் ஆயிருக்காங்கிறத பாத்துக்கோங்க. அப்படி கனெக்ட் ஆயிருந்தா உடனே வந்து அதை லாக் அவுட் பண்ணிருங்க. ஸோ இந்த மாதிரி வேற ஏதாவது டிவைஸ் உங்களுடைய WhatsApp கூட லிங்க் ஆகிருக்காங்கிறத பாக்குறதுக்கு WhatsApp செட்டிங்குள்ளாடி போயிட்டு லிங்க்டு டிவைஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அதுல உங்களுக்கு தெரியாத ஏதாவது டிவைசஸ் வந்து லிங்க் ஆகியிருக்கா, நீங்க யூஸ் பண்ணாத டிவைசஸ் வந்து ஏதாவது லிங்க் ஆகியிருக்கா. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பிசியோ லேப்போ எதுலையுமே கனெக்ட் பண்ணாம வச்சுட்டு இந்த லிங்க்டு டிவைஸ்ல ஏதாவது ஒரு டிவைஸ் வந்து இருந்துச்சுன்னா உடனே அதை வந்து லாக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லிங்க்டு டிவைஸ்ல ஏதாவது டிவைஸ் உங்களுக்கு தெரியாம இருந்துச்சுன்னா அது வேற யாரோ உங்களை வந்து வாட்ச் பண்றாங்கிறது அர்த்தம். ஸோ உங்களுடைய WhatsApp நான் சொன்ன இந்த 4 விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி சேஃபா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோவை WhatsApp use பண்ற எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.